இப்போ நான் என்ன பேச போறேன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரி, யாரும் தப்பா நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தலைவரும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் தான், ஃபவுண்டர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் தான். ஏன் இவங்களை கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்றேன்னா, வலிமையானவங்க இவங்களாம். ஆமா, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எதுக்குமே எது இருந்தாலும் தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டராக இருந்தாலும் சரி, நேருக்கு நேர் கேட்டுக்குவாங்க. வாட்ஸ்அப்ல நிறைய பார்க்குறோம். இது வந்து பாராட்டக்கூடியது தான் என்னை பொறுத்தவரையிலும். அதே மாதிரி நம்ம ரவீந்திரதாஸ் ஐயாவை பத்தி நான் சொல்லணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது பத்திரிகையாளருக்கு சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம ஐயா ரவீந்திரதாஸ் அவர்கள் அன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட போயிட்டு செய்தியாளர்கள் வந்து பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் அவர்கள் கேட்டாரு, உங்களுக்கு சங்கம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அப்படி ஆரம்பிச்ச சங்கம் தான் டியூஜே. நம்மளுடைய ஐயா வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில நல்லகண்ண ஐயா, தாம்பாண்ட ஐயா இவங்க கூட எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இதுக்கு அவர் வந்து அதுலயே டிராவல் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிருப்பாரு. நமக்காக, நம்மளுடைய பத்திரிகை நண்பர்களுக்காக, பத்திரிகை குடும்பத்துக்காக அயராது பாடுபட்டு அவர் வந்து சில காரண நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாரு. அதுக்கு வந்து எல்லாருக்கும் சில பத்திரிகையாளருக்கு தெரியும், சில பத்திரிகையாளர் முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இது ஒண்ணு. இப்போ நமக்கு வந்து செய்தியாளர்னா, நான் 25 வருஷம் ஆகுது இந்த யூனியன்ல சேர்ந்து. செய்தியாளர்னா நமக்கு வந்து ஒரு காவல்துறை, ஆர்டிஓ, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இங்கெல்லாம் நல்ல மரியாதை கிடைக்கும். ஹெல்மெட் போடலன்னா கூட போலீஸ் விட்டுடும் நம்மள. நமக்கெல்லாம் வந்து ஏன்னா நம்ம ரிப்போர்ட்டர். ஆனா நம்ம வந்து பவர் ஏறிக்கிட்டே போறதுனால கொஞ்சம் இது இருக்குதான் செய்யும். அதனால இப்போ வந்து எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய குடும்பம், உதாரணத்துக்கு வந்து நம்ம ஐயா இருக்காரு, அவர் வந்து எவ்வளோ நம்மளுக்கு போராடி 44,000 மெம்பர்ஷிப்பை கொடுத்துட்டு போனவருக்கு இன்னைக்கு அவருக்கு ஒரு வீடு இல்லை. டிஜே அம்மா திருமதி ரவீந்திரதாஸ் சசிகலா அம்மையார் அவருக்கு வீடு இல்லை.
இவ்வளோ போராடி அவர் நினைச்சிருந்தா இத்தனைக்கும் நம்ம தலைவருக்கு வந்து டாக்டர் கலைஞர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அவர் நினைச்சிருந்தா ஹவுசிங் போர்டுல ஏதோ ஒரு கொடுத்து இடம் வாங்கி கொடுத்துருக்கலாம். அவருக்கு அது வந்து யாருக்கிட்டையும் போய் நின்று கெஞ்சி கேட்குற பழக்கம் அந்த பரம்பரைக்கே கிடையாது. அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து வாடகை வீட்டில் விட்டுட்டு போயிட்டாரு. அதே மாதிரி தான் நம்ம தலைவரும் இருக்காரு. இந்த மாதிரி நம்மலாம் இருக்கக்கூடாது. 100க்கு 70% மீடியா லைன்லையும் 30% மனைவி மக்களையும் கவனிக்கிட்டு என்னுடைய தாழ்மையான கருத்து. நாளைக்கு நமக்கு வந்து பதவி, அந்தஸ்து, கவர்மெண்ட்ல இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. குடும்பம் எப்படி இருக்கு, நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து நானும் என்னுடைய 2 பசங்க, எனக்கு ஒருத்தன் அட்வொகேட்டா இருக்கான், ஒருத்தன் இந்தியன் பேங்க்ல வேலை செய்யறான். 2 பேருமே டிகிரி தான். ஆனா எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல. 25 லட்சம் கொடுத்தாதான் கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுது. என்கிட்ட 25 லட்சம் இல்லை. அதனால என்னால முடிஞ்சது என் குழந்தை படிக்க வச்சேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து சீஃப் கெஸ்ட்லாம் கொடுத்து நம்ம எவ்வளோ மாநாடு நடத்துறோம். ஆனா அவங்கவுங்க பத்தி தான் பேசிட்டு போறாங்களே கண்டி, நமக்கு பத்திரிகையாளருக்கு என்ன அவங்க செய்யறாங்க, மெரிட்ல வர குழந்தைங்களுக்கு என்ன செய்யறாங்க, மெரிட்ல வர குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்களா? எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து நாட்டு நடப்பு. அதனால வந்து மீடியாவில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் தாழ்மையான வேண்டுகோள், 70% நீங்க உழைங்க நாட்டுக்காக, 30% வீட்டுக்காக, மனைவி மக்களுக்காக உழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.